இளைய தளபதி விஜய் சமீபத்தில் ஒரு விருது வழங்கும் விழாவில் விவசாயிகள் பற்றி பேசினார். அவர் பேசிய அந்த பேச்சுக்கு அனைவரிடமிருந்து நல்ல வரவேற்பு கிடைச்சது. குறிப்பாக விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணு விஜயை மிகவும் பாராட்டினார். இந்த நிலையில விஜயை பற்றின ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் பரவலாக பரவிட்டு இருக்கு. இளைய தளபதி விஜய் தற்பொழுது அரசியலில் அடியெடுத்து வைப்பதற்கான சில முயற்சிகளை எடுத்துட்டு வர்றதாகவும், அவரின் பிறந்த நாளில் அவர் அரசியலுக்கு வருவது பற்றின தகவல்கள் வெளியாகலாம் என ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. நீண்ட நாட்களாகவே விஜய் அரசியலுக்கு வருவார் என்று எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு இந்த செய்தி மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. ஆனால் இந்த செய்தி வெறும் வதந்தியா அல்லது உண்மையா என்பது விஜய் பிறந்தநாள் அன்று அனைவருக்குமே தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.